உத்தரப்பிரதேசம் மாநிலம் பற்றிய பலருக்கு தெரியாத ஆச்சரியமான 10 தகவல்களை இந்த காணொளியில் முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரிவாருங்கள். 1. உலகின் பழமையான நகரம். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசி பகுதியில் இன்று வரை மக்கள் வசிக்கும் உலகின் மிகப் பழமையான நகரமாகும். வரலாற்று நிபுணர்கள் 5000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் தொடர்ந்து மக்கள் வாழ்கின்றனர் என்று கூறுகின்றனர். 2. உலகின் மிகப்பெரிய வேளாண் உற்பத்தி மாநிலம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சர்க்கரை, கரும்பு, கோதுமை மற்றும் உருளைக்கிழங்கு ஆகியவற்றை உலகளவில் போட்டி போட்டு உற்பத்தி செய்யப்படும் மாநிலமாக திகழ்கிறது. இந்தியாவின் 60% சர்க்கரை ஆலைகள் இங்குதான் இயங்குகிறது. 3. இந்தியாவின் மிக அதிக பிரதமர்களை கொடுத்த மாநிலம். இந்தியாவில் இதுவரை 9 பிரதமர்கள் உத்தரப்பிரதேசத்திலிருந்துதான் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். உதாரணமாக நேரு, இந்திரா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி, மோரார்ஜி தேசாய், ராஜீவ் காந்தி, அட்டல் பிஹாரி வாஜ்பாய் போன்ற பல பிரதமர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். 4. 24 மணி நேரமும் மந்திர ஒலி கோவில். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள நீம்சார் கோவிலில் 24 மணி நேரமும் இசை ஓடிக்கொண்டே இருக்கும் மற்றும் அக்கோவிலில் பகலும் இரவும் மந்திரங்கள் நிறுத்தாமல் போடப்படுகிறது. இதன் காரணம் ஒரே ஒருமுறை மந்திரம் நிறுத்தப்பட்டால் கூட உலகம் இருளில் மூழ்கிவிடும் என்ற அந்த பகுதி மக்களின் நம்பிக்கை. 5. உலகின் மிகப்பெரிய மனித கூட்டத்தின் சாதனை. உத்தரப்பிரதேசத்தின் கும்பமேளாவில் உலகின் மிகப்பெரிய மனித கூட்டம் கலந்து கொண்டது. ஒரு கும்பமேளத்தில் 3 கோடி பேர் ஒரே நாளில் கங்கை நதியில் நீராடி உலக வரலாறு படைத்துள்ளனர். அமெரிக்காவின் நாசாவின் விஞ்ஞானிகள் இதை சேட்டலைட் மூலம் படம் பிடித்து ஆய்வு செய்துள்ளனர். 6. இரட்டையர்கள் கிராமம். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒரு கிராமம் இந்தியாவின் ட்வின்ஸ் வில்லேஜ் என்று அழைக்கப்படுகிறது. முகல் சராய் அருகிலுள்ள முகம்மத்பூர் உமரி என்ற சிறிய கிராமத்தில் பிறக்கும் 1000 குழந்தைகளில் 300க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இரட்டையர்களாக பிறக்கின்றனர். இதுதான் உலகில் இரண்டாவது பெரிய ட்வின்ஸ் வில்லேஜ். 7. புல்லட் ப்ரூஃப் டோர் இல்லாத முதலமைச்சர் அலுவலகம். லக்னோவின் அனெக்சின் பகுதியில் உள்புறம் குண்டு துளைக்காத கதவுகள் இல்லாத ஒரே முதல்வர் அலுவலகம் உள்ளது என்பது ஒரு உண்மையான தகவல். காரணம், பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட கட்டிடக்கலைகளை மாற்றக்கூடாது என்பது இந்திய அரசின் சட்டம். 8. உலகின் மிக நீளமான ரயில் தளம். உலகின் மிக நீளமான ரயில் தளம் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கோரக்பூர் ரயில் நிலையம் என்று சொல்லப்படுகிறது. இது உலகின் மூன்றாவது நீளமான ரயில்வே பிளாட்பார்மாக உள்ளது. இது 1.3 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. 9. இந்தியாவின் முதல் சோலார் திட்டம். உத்தரப்பிரதேச மாநிலம் இந்தியாவின் மிக அதிக சோலார் பூங்கா திட்டத்தை உருவாக்குகின்ற மாநிலங்களில் ஒன்றாக இருந்துள்ளது. அதனால் முதல் முறையாக முழுக்க முழுக்க சூரிய சக்தியால் மட்டும் இயங்கும் கிராமங்களை உருவாக்கும் திட்டங்கள் அங்கு தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் மூலம் முழு கிராமம் சூரிய சக்தி மூலமாக இயங்குகிறது.
10. ராமர் பிறந்த இடம். அயோத்தியா என்பது இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் ஒரு மிக பழமையான ஆன்மீக நகரம். இது ராமாயணத்தில் வரும் ராமபிரான் பிறந்த ஊராக உலகம் முழுவதும் பிரபலமானது. அயோத்தியா என்ற பெயருக்கு அர்த்தம் ஜெயிக்க முடியாத நகரம் என அழைக்கப்படுகிறது. இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் செய்து இதை பற்றிய உங்களின் கருத்துக்களை கீழே பதிவிடுங்கள்.